அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஆண்டவா, இங்கே பார்த்தீர்களா? அனைத்து கூட்டமுக்கும் உறுதுணையாக இருந்து சேது பந்தனம் அமைத்து விட்டது.
அடடா, என்ன இது?
அங்கே பார்த்தீர்களா? அணில் கூட்டம் அதற்கேற்றவாறு ஒரு பொருளை எடுத்து எடுத்து போடுகிறது.
ஆச்சரியா, அவைக்கு நன்றி கூறி புறப்படுவோம் தென் இலங்கை.
தசரத ராஜகுமாரா அலங்காரா அதிவீரா அருள்தாரா. தசரத ராஜகுமாரா அலங்காரா அதிவீரா அருள்தாரா.
புறப்படாதியா தம்பி, வா.
அயோத்தி தனையாண்ட அஜமகா பேரா, அயோத்தி தனையாண்ட அஜமகா பேரா, அயோத்தி தனையாண்ட அஜமகா பேரா, ஆறுதல் அளித்திடும் கடலே திருவருளே பரம்பொருளே பரமருளே. சுவாமி, நாம் வந்திருப்பதோ தென்னிலையில் ஒரு பகுதியாக சுமேதா பருவதமலை பாடுகிறோம், கூடாரம் வைத்தோம், அனைவரும் ஒருங்கிணைந்திருக்கின்றோம்.
ஆச்சரியா மலை. ஆமா,
இப்பொழுது சமக்கு தான் செல்ல வேண்டும்.
வேண்டாச்சிரியா, இப்பதான் நாம் தென்னிலங்கை வந்து அடைந்திருக்கிறோம். அதனால் சண்டைக்கு நாள் குறிக்கே இன்று தூதுவன் பெண்ணி இன்று யாரை தூதுவராக அனுப்புவது?
நானே சென்று வருகிறேனே.
வேண்டாச்சிரியா, முன்னிதான் நீ தென்னிலை சென்றிருக்கிறாய். நீ பிறகும் தென்னிலை சென்றார் என்ன நினைப்பான் ராவணன்? என்னடா இது, ராமனுக்கு ஆட்சி விட்டா வேறு ஆளே கிடையாதா என்று எனக்கு மிகவும் ஏளனமா நிற்பான். அதனால் வாலியின் மகன் அங்கதனை இன்று தூதுவாக அனுப்புவோம்.
அங்கதான் தூது வாருங்கள்.
அங்கதன் தூது தம்பி.
அந்த தைரியம் பெற்றெடுத்த பிள்ளை ராமலட்சுமணன் சமருக்கு தயார் என்று உரைத்து விட்டார்களாம். இப்பொழுதே என்னுடைய மகன் இந்திரஜித்தை அனுப்புகிறேன் சமருக்கு. மகனை இந்திரஜித்து
என்ன அழைத்த காரணம் என்னவோ?
உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
அந்த ராமலட்சுமணன் படையை திரட்டிக் கொண்டு சமருக்கு வந்து விட்டார்கள். உடனே நீ சென்று அவர்களை கொன்று எனக்கு வெற்றியை தேடி தர வேண்டுமாடா.
அண்ணா, சமருக்கு நான் செல்ல வேண்டுமா?
ஆமா.
அது மட்டும் முடியாது அண்ணா. சொல்வதை கேளுங்கள். ஐயன் பாதத்தில் விழுந்து நீங்க மன்னிப்பு கேட்டால் இது உங்களுக்கு புண்ணியம் கிடைக்குமா?
ஏய், போக முடியுமா முடியாதா?
முடியாதண்ணா.
அண்ணனுக்கு தம்பி அறிவுரை சொல்லக்கூடாது, பல முறை சொல்ற. அப்போ நீ சொல்ற, நீ போகவில்லை ஒரே அடிடா.
அண்ணா திருத்தங்கள் அண்ணா, உன்னுடைய கருத்தால் மடிவதை விட அந்த பகவான் கருத்தால் மடிவது எவ்வளவோ மேலாக நினைக்கின்றேன் அண்ணா. அளவிடுங்கள், வருகிறேன்.
போடா. எப்படி ஆகிலும் என்னுடைய தம்பி ஆயிற்று, எனக்கு துரோகம் செய்வான், பார்க்கலாம்.
எவனை இருமாப்பான மடையன் சமருக்கு தயார் என்று உரைத்தானா? இங்கு வருபவன் யார் என்று நான் பார்க்கிறேன்.
அப்படியா? பார்க்கலாம் பார்க்கலாம், வரட்டும்.
நீங்கள்
ராம் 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 ராம்.
நீங்களா? நான் யாரோ என்று பார்த்து விட்டேன். நீ சுவாமி
ஆச்சரியா, யாரு நீ?
அன்றுரை தேனி திருச்சடை என்ற அம்மையார் தங்கள் தேவிக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள்.
ஆமா,
அந்த உத்தமையை பெற்ற உத்தமரே இவர்தான் ராவணன் தம்பி விபீஷணர் என்று கூறுவார்கள்.
இவர்தான் இப்படிங்களா?
தாங்கள் யார் என்று தெரியவில்லையே.
பகவான்
பகவானா? ஐயனே அபயம், ஐயனே அபயம், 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 அபயம்.
அபயம் ஆதரிக்கிறேன்.
இவர் சமருக்கு தானே வந்தாரு.
சண்டைக்கு தான் வந்திருக்கணும்.
சமருக்கு தான் வந்தேன், ஆனால் இப்பொழுது வரவில்லை. ஐயன் பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டும். என்னுடைய அண்ணனுக்கு எவ்வளவோ எடுத்து உரைத்தேன், என் வார்த்தை கேட்கவில்லை. அன்னையாரை விட்டு விடுங்கள், அன்னையாரை விட்டு விடுங்கள் என்று எவ்வளவோ உரைத்தேன், என் வார்த்தை கேட்கவில்லை. நான் என்ன செய்வது பகவானி?
பகவான் நோக்கு புரியுதா?
ஆச்சரியா, என்ன ஆச்சரியா?
இவாள் நல்லா பிழைக்க தெரிஞ்ச மனுஷா.
அது தெரிஞ்ச கதை தானே.
இனி ராவனோடு நாம் இருந்தால் ராம பகவான் கணக்கு இரையாகிடும் என்று அறிந்து உயிருக்கு பயந்து கட்சி விட்டு கட்சி மாறி விட்டார்.
அறிந்தி அப்படியா? தவறு ஆச்சரியா. நம்மிடத்திலே தஞ்சமிட வந்திருக்கிறார். இவருக்கு நான் தான் அடைக்கலம் கொடுக்க வேண்டும். எனக்கோ தம்பிகள் மூவர், குகனோடு நால்வரானோம், சுக்கிரமனோடு ஐவரானோம். என் மனமகிழ்ந்து இந்த விபடனை ஒரு தம்பியாக நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
அப்படி என்றால் தயரத சக்கரவர்த்திக்கு இவரோடு ஏழு பிள்ளைகள்.
ஏழு பிள்ளைகள் முழுவதும் நமக்கு தான் வெற்றி.
முன்னால் நமக்கு வெற்றி, வெற்றியை சந்திப்போம்.
வா விபடனா, வா விபடனா. ஆண்டவா.
படுபாவி படுபாவி, அவனா எனக்கு தம்பி? உயர்த்தி பேசிய நாவுக்கு இழுக்கை தேடி விட்டானே. அவன் போனால் போகட்டும். நான் நினைத்தபடி கட்டியங்காலையாக இருக்கக்கூடிய என்னுடைய மகனை அழைக்கிறேன், அவனை அனுப்புகிறேன் சமருக்கு. மகனை இந்திரஜித்து வாடா வாடா.
என்ன காரணம்
உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
சொல்லுங்களப்பா.
அந்த ராமலட்சுமணன் படையை திரட்டிக் கொண்டு நம்மோடு சமருக்கு வந்து விட்டார்கள்.
அப்படியா?
இனிமேல் அவர்களை விட்டு வைக்க கூடாதடா. உடனே நீ சென்று அவர்களை கொன்று எனக்கு வெற்றியை தேடி தர வேண்டும். போ.
வா, போய் வா மகனே என்று உரைக்காமல் போ என்று உரைக்கின்றீர்களே அப்பா.
மகனே, போய் என்று சொன்னால் பொருத்தம், வா என்று சொன்னால் வருத்தம், நெருப்பு என்று சொன்னால் நான் என்ன சுட்டு விடவா போகிறது? ஏதோ நான் தடுமாறி விட்டது. ஆதலால் சென்று வெற்றியோடி வா.
ஆமாப்பா, தாயிற் சிறந்ததோர் கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று சொல்வார்கள்.
ஆகட்டும்.
அதை போன்று இதுவரைக்கும் உங்கள் வார்த்தை நான் தட்டி கழிச்சிருக்கேனா?
இல்லையே,
இப்போதே சமருக்கு செல்கிறேன். அந்த ராம லட்சுமணனை அடித்து சித்திரவதை செய்து பொடி பொடியாக பார்த்து விடுகிறேன். உத்தரவிடுங்களப்பா. போ
ஆகட்டும்.
என்ன ஆச்சரியா?
நேற்று தப்பி ஓடி எதிர்த்து இன்று மீண்டும் சமருக்கு வரானா?
இந்திரஜித்தா வரட்ட வரட்ட பார்க்கலாம்.
வரட்டும் பார்க்கலாம்.
போ.
நேற்றே நீ செத்து இருக்கணும்.
அப்பாவி,
பயந்தோடி நிகுமலையாக செய்து நினைச்சதா உங்க சித்தப்பன் தான் காட்டி கொடுத்தாரு.
அடா பாவி, நீயா சிறிய தந்தை, நீயா சிறிய தந்தை, நீயாடா சித்தப்பன், நீ செத்தப்பனடா.
நீ செய்த யாரத்தை
இப்போது ஒன்று கெட்டு போகவில்லை. செய்ததெல்லாம் தவறு என்று என் பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேள், உயிர் பிச்சளிக்கிறேன், நம்மோடு வந்து விடு.
மகனே, நான் சொல்வதை கேளப்பா. ஐயன் பாதத்தில் விழுந்து நீ மன்னிப்பு கேட்டால் உனக்கு உயிர் பிச்சை தருவார். சொல்வதை கேள் மகனே.
எனக்கு புத்திமதி நீ எடுத்து உரைப்பதா? இவர்கள் யார்? கேவலம் பாயாசத்தில் பிறந்த பரதேசி பயல்கள். இவர்களோடு சேர்ந்து கொண்டு பேசுகிறாயா? இந்த புறம் வரப்போகிறாயா? இல்லை அடுத்து மண்டை பிளந்து விடுவேன்.
மகனே, முடியாதப்பா, சொல்வதை கேளப்பா.
போடா டேய், போடா போடா, சித்தப்பனே பாருங்க, போடா, நான் பார்த்துக்கொண்டே.
வெட்டி மட்டிங்களாம் பார்க்கலாம்.
யாரா என்னோட சமருக்கு வருது? போடா.
தம்பி
ஏய்,
ம், ஏய் பார்த்து,
தம்பி குதிக்கின்ற மாடு புது சுமக்காது. இதற்கு தகுதியான அள்ளிதான் செய்து முடி.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
ம்
அண்ணா,
நீதான் இளைய பெருமாளா?
ம்
இளைய பெருமாளா அல்லது இலைக்கு பெருமாளா? நீதான் என்னோட சமருக்கு வருபவனா?
ஏய்,
சமரில் நீயா நானா என்று பார்த்து விடலாம். வாடா லட்சுமணா.
பார்க்கலாம். நீயா நானா பார்த்து விடலாம்.
அட உன்னை விடுவதில்லை. தேடி கொல்லுவேன், உன்னை விடுவதில்லை. கூடமாக என்னிடம் பேசினாய், கூடமாக என்னிடம் பேசினாய், உன்னை விடுவதில்லை.
ஏய், நில். நீட்டிடடா நிகரா எனக்கு நீ ஆட்டிட மம்பரம் நீட்டிடடா. ஏய்,
ஒரே
நீட்டிடடா நிகரா எனக்கு நீ ஆட்டிட மம்பரம் நீட்டிடடா. வாடா சமருக்கு. ஏய், வாடா சமருக்கு பார்க்கலாம்.
வாடா பார்த்துக்கலாம்.
மகளே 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 விடுனா விடுனா அழாத விடுனா.
பாசம் பாசம் உருவுதா?
ஆச்சரியா பார்த்தாயா, தன் நாடாவிட்டாலும் தன் தசையாடும் என்று சொல்வார்கள். அண்ணன் மகன் இருந்தவன் நீ என்ன சோகத்தோடு அழுகிறார் பார்த்தாயா?
சுவாமி, நடந்த போர்க்களத்திலே கும்பக்கர்ணன் முதல் இந்திரஜித்து வரை எல்லோரும் அடிந்தார்.
ம், மடிந்து விட்டார்கள்.
இருக்கப்பட்டவன் ராவணன் ஒருவன் தான்.
ராவணன் ஒருவன் சந்திக்கலாம், புறப்படு.
சந்திப்போம் வாருங்கள்.